Hi friends, welcome to Saro story. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இந்த வீடியோல சென்னை கொளத்தூர்ல இருக்க அருள்மிகு சோமநாதர் ஈஸ்வரர் கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். முழு வரலாறையும் புராண கதையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த தலத்தில ஆன்மீக சிறப்பு நிறைய இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காது. இது வந்து சிவாலயம், சென்னை கொளத்தூர்ல இருக்கு. முதல்ல இந்த ஊருக்கு திருக்குளத்தூர்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் போய் கொளத்தூர்னு சொல்லி பெயரா மாறி இருக்கு. இந்த கோயில் இந்த பெயர் வர்ற காரணம் என்னன்னா, இந்த கோயில்ல உள்ள மூலவர் வந்து சிவபெருமான் சோமநாதர் அல்லது சோமநாதர் ஈஸ்வரர் சொல்றாங்க. சோமன்னாவே சந்திர பகவான், நாதர்னா காப்பவன், இறைவன்னு சொல்றாங்க. அதாவது சந்திரனை காப்பாத்திய இறைவன், அதனால சோமநாதர் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இந்த புராண கதை என்னன்னா, இது வந்து சந்திர பகவானை பத்தியது. ஒரு காலத்துல சந்திர பகவான் கடுமையான சாபம் வந்து அவருக்கு ஏற்பட்டது. அந்த சாபத்தினால சந்திரனுடைய ஒளி வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு போயிருக்கு. அவர் ரொம்ப துன்பத்துக்கு ஆளாயிட்டு இருக்கார். அந்த துன்பத்திலிருந்து விடுபட சந்திர பகவான் இந்த கொளத்தூர் தலத்துல சிவபெருமானை நினைச்சு பயங்கரமா கடுமையா தவம் செஞ்சு வழிபட்டதாக புராணம் வந்து கூறுகிறது. சந்திரனுடைய தவத்தினால மகிழ்ந்த சிவபெருமான் அவனுடைய சாபத்தை நீக்கி மீண்டும் வந்து அவருக்கு வந்து ஒளி வந்து கொடுத்திருக்காரு. அதனாலதான் இந்த தலம் சந்திரனுக்குரிய பரிகார தலமாகவும் போற்றப்படுகிறது. கோயில்ல சிறப்பு என்னன்னா, இது வந்து 800 வருஷம் பழமையான கோயில்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. வரலாற்று இருக்கு. பல்லவர், சோழர், நாயக்கர் காலத்துல இந்த ஆலயம் வந்து பல முறை திருப்பணி வந்து செய்யப்பட்டிருக்கிறது. கல்வெட்டுகள், வாய்மொழி வரலாறுலாம் கூறுது. இங்க உள்ள அம்மன் வந்து சோமநாதருடைய அருள் பாரிப்பவர் வந்து அமுதாம்பிகை அம்மன். கோயில் கட்டட அமைப்பு எப்படி இருக்குன்னா, கிழக்கு நோக்கி அமைஞ்ச மூல சந்நிதி, விசாலமான மண்டபம், விநாயகர், முருகர், நவக்கிரக சந்தினி தான் இருக்கு. நவக்கிரக பரிகாரத்துக்கு ஏற்ற தலம்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து சந்திர தோஷம் நீங்குமா, மன அமைதி கிடைக்குமா, குடும்ப பிரச்சனை நீக்குமா, திருமண தடை வந்து விலகும்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல வந்து முக்கியமான திருவிழாக்கள் என்னன்னா, மகா சிவராத்திரி, பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, இதெல்லாம் வந்து நல்ல விசேஷமா கொண்டாடுவாங்க. சிவராத்திரியில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்க வந்து கூடுறாங்க. இந்த சோமநாத ஈஸ்வரர் கோயில்ல நிச்சயமா நீங்க ஒரு தடவையா வந்து தரிசிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாங்க மார்கழி பஜனையில திருவீதி வந்து டெய்லி வருவோம். 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே பெருமாளை பத்தி, பாண்டுரங்கனை பத்தி பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் திருப்பாவை படிப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாலை கட்டுங்க, மாலை கட்டுங்களே, உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி கட்டு கட்டுங்களே. உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. வெத்தலையில மாலை கட்டுங்க, மாலை கட்டுங்களே, உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. வெத்தலையில மாலை கட்டுங்க, மாலை கட்டுங்களே, உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. துளசியில கொழுந்தோடு கோத்து கட்டுங்களே, ராம சோத்திரத்தை சொல்லி கொண்டு மாலை கட்டுங்களே. துளசியில கொழுந்தோட கோத்து கட்டுங்களே, ராம சோத்திரத்தை சொல்லி கொண்டு மாலை கட்டுங்களே. வெத்தலையில மாலை கட்டுங்க, மாலை கட்டுங்களே, உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. கோடி பணம் சேர்ப்பதுதான் மாருதி ராஜா, அவன் கொட்டும் பணம் படிப்படியா கூட்டிடும் ரோஜா. கோடி பணம் சேர்ப்பதுதான் மாருதி ராஜா, அவன் கொட்டும் படி படிப்படியா கூட்டிடும் ரோஜா. ராமஜெயம் சொன்னீங்கன்னா வந்து நிப்பானே, தினம் ராமநாத சாமி பேர பாடி நிப்பானே. ராமஜெயம் சொன்னீங்கன்னா வந்து நிப்பானே, தினம் ராமநாம சாமி பேர பாடி நிப்பானே. வெத்தலையில மாலை கட்டுங்க, மாலை கட்டுங்களே, உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. வெத்தலையில மாலை கட்டுங்க, மாலை கட்டுங்களே, உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. உங்க வேண்டுதலை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே.
வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல். சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல்.
சீர்மேகும் வெட்டுக்குடி வாழும் வேல் வேல். சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்றூர் முருகனுக்கு, கொளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. கோவிந்தா கோவிந்தா ஆரம்பிச்சுக்கோங்க. கோவிந்தா கோவிந்தா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. More videos every week.